ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு ஆணுக்கு 30 வயதுல திருமணம் ஆகுது. 32 வயதுல நிறைய பிரச்சனைகள்னால கோர்ட்ல கேஸ் நடந்து நிறைய அவர் மேல பழிகள் மேல பழிகள் போடப்பட்டு நிறைய ஜீவனாம்சம்லாம் தன்னுடைய மனைவிக்கு கொடுத்து அந்த முதல் வாழ்க்கையிலேருந்து தப்பிச்சா போதுண்டா சாமின்னு வெளியில வந்துடுறாரு. 45 வயது ஆயிடுது. அதுக்கப்புறம் ஒரு 14 வருடங்கள் கடந்துருது. இன்னொரு திருமணத்தை பத்தி யோசிக்கவே இல்லை. ஏன்னா முதல் திருமணத்துல பட்ட அடினால இன்னொரு திருமணம் வேணாம் அப்படின்னு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடுறாரு. 45 வயதுக்கு மேல இப்ப இந்த வாழ்க்கையை என்னால தனிமையா ஓட்ட முடியல. அது என்னுடைய உடல் சார்ந்த பாலியல் ஆர்வங்கள் அதிகமா இருக்கு. அதை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. இது வந்து இதை எப்படி நான் தவிர்க்கிறது, இதை எப்படி நான் கடந்து வர்றது, இதுக்காக நான் இன்னொரு திருமணம் பண்ண முடியுமா? ஏன் எனக்கு இவ்வளவு நாள் அது மாதிரி தோணல, இப்ப 45 வயதுக்கு மேல எனக்கு ஏன் இது மாதிரி ஒரு நிலைமை இருக்கு அப்படின்னு ஆலோசனையில வந்து கேக்குறாரு. ஸோ எல்லோருக்குமே அந்த இளமையின் அருமையில வந்து இளமையில ரொம்ப தைரியமா இருந்துடுறோம், திடகாத்திரமா இருந்துடுறோம். அப்போ இன்னொரு துணைன்றது தேவைப்படல. வாழ்க்கையில வந்து குடும்ப வாழ்க்கைய பத்தின யதார்த்தமும் குடும்ப வாழ்க்கையத்தினுடைய முக்கியத்துவமும் அப்ப ரொம்ப தேவைப்படுறது இல்லை. ஏன்னா ஒரு 30 வயதுல நம்மளால தனியாவே இயங்க முடியுதுன்ற காலகட்டம் அப்படியே ஓட்டிடுறோம். 45 வயதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையினுடைய சுவாராம்சமே புரிய ஆரம்பிக்குது. குடும்ப வாழ்க்கைன்றதனுடைய முக்கியத்துவம் புரிய ஆரம்பிக்குது. தனக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்கணும், தனக்குன்னு பிள்ளைகள் இருக்கணும், அந்த பிள்ளைகள் அப்பான்னு வந்து 4 விஷயங்கள் கேட்கணும், பொண்டாட்டிட்ட 4 பேச்சு வாங்கணும், அவளை நான் 4 திட்டு திட்டணும் அப்படின்ற அந்த குடும்பம்ன்ற இணக்கம் இருக்கு இல்லையா? டே டு டே காலையில முழிக்கிறதும் திரும்ப நைட்டு வந்து படுக்கும் பொழுது அவங்களுடைய முகத்துல முழிச்சிட்டு 4 பேச்சு பேசிட்டு நான் தனி ஒருவனா இல்ல, நான் ஒரு எனக்குன்னு குடும்பம் இருக்கு, குட்டிகள் இருக்குன்ற அந்த பொறுப்புணர்வுகளும் வாழ்க்கையில எந்த ஒரு காலகட்டம் வரும்பொழுதும் நான் அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு வந்துருவேன், பொறுப்புணர்வோட இருக்கணும் அப்படின்ற எல்லா விதமான உணர்வுகளும் அந்த குடும்பம்ன்ற கோட்பாட்டுக்குள்ளதான் ஒரு கட்டமைப்பு இருக்கு, ஒரு கண்ட்ரோல் இருக்கு. சோ அப்போ அவருக்கு நான் சொன்ன விஷயம், 45 வயதுக்கு மேல இப்ப உங்களுக்கு செக்ஷுவல் உணர்ச்சிகள் அதிகமா இருக்கிறதுனால ஒரு குடும்பம் தேவையோ கல்யாணம் பண்ணலையோ அப்படின்றது இல்ல, உங்களுக்கு அன்பான அரவணைப்போட கூடிய பாசம் தேவைப்படுது, உங்களுக்குன்னு 4 பேர் இருக்கணும்ன்ற அந்த பயம் வந்துருச்சு. சோ இந்த வயதுக்கு மேல தனக்குன்னு குடும்பம் பிள்ளைகள்னு நான் அமைச்சுக்காம விட்டுட்டனோ அப்படின்ற விழிப்புணர்வு இப்பதான் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்றத அவருக்கு நான் சொன்னேன். ஏன் அப்படின்னா 45 வயதுக்கு மேல அம்மா அப்பா நமக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 80 85 வயது கடந்திருக்கும். சோ அப்போ அம்மா அப்பாவுக்கு அப்புறம் நமக்கு யாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி வரும் பொழுதுதான் திருமணம், ஒரு முதல் திருமணம் தோல்வி அடைஞ்சா கூட அதுக்குன்னு ஒரு 14 வருடங்கள் நம்ம கேப் விடணும்ன்றது அவசியம் இருக்காது. ஒரு 5 வருடங்கள்லயே நம்ம இன்னொரு திருமணம் போயிடலாமா என்னன்ற ஒரு முடிவு எடுத்துறலாம். சோ இவ்வளோ நாட்கள் விடும் பொழுது ஏதோ தீர்க்க முடியாத பட்சத்துல இன்னொரு திருமணத்துக்கு நமக்கு வாய்ப்பே இல்ல அப்படின்ற பட்சத்துல தவிர்க்கலாம். ஆனா எல்லா தகுதிகளும் இருந்து இன்னொரு திருமண வாழ்க்கையை அமைச்சுக்கல அப்படின்னா 45 சொல்லுவாங்க இல்லையா, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ன பண்றது அப்படின்ட்டு. சோ அது போலதான் 45 வயதுக்கு மேலையும் பண்ணக்கூடாதுன்றது கிடையாது. உங்களுக்கு தகுந்த, உங்க குணத்துக்கு தகுந்த அன்பான மனைவி கிடைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு திருமணம் போறதுல அவங்கள ஒரு துணையா மட்டுமே வாழ்க்கையில எதிர்பார்த்து வேற எந்த எதிர்பார்ப்புகளும் அவங்க கிட்ட வைக்காம ஒரு துணையை நீங்க அமைச்சுக்கணும். அமைந்தால் கண்டிப்பாக இன்னொரு திருமணம் பண்றதுல தவறு கிடையாது. சோ லைஃப்ல திருமண வாழ்க்கைன்றத இளம் வாழ்க்கையில கோட்டை விட்டுட்டு திரும்ப 45 வயதுக்கு மேல யாரும் ரொம்ப யோசிச்சு பார்க்க வேணாம். சோ அந்த வயது இருக்கும் பொழுதே திருமணம் செய்வது நல்லது. தனக்குன்னு 4 பேர் இருக்கணும்ன்ற உணர்வுகள் வந்து ஒரு ஏஜ் காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஏக்கமாகவே அது மாறிடுது. சோ அது வரைக்கும் நம்ம வாழ்க்கையும் நம்மளுடைய வயதையும் இழக்க வேணாம். நன்றி.